வண்டியும் இந்த வண்டியும் என்ன ரேட்டு சொல்லிட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா, வெறும் வெறும் மூன்றரை லட்ச ரூபா தான் சொல்லிட்டுருக்காரு. இந்த வண்டியும் அந்த புல்லு சுற்றும் இயந்திரமும் மூன்றரை லட்ச ரூபா சொல்லிட்டுருக்காப்புல. பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்ட வண்டி. பாருங்கள், வண்டி வண்டியும் தெளிவாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், எந்த வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். நீங்கள் ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், ரெடி பேமெண்ட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியில் இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டுருக்காப்புல. வண்டியில் டயர் கண்டிஷன் பார்த்துக்கோங்க, ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். இந்த பேலரும் வேலை பார்த்துருக்கு, புல்லு சுற்றும் இயந்திரமும் வேலை பார்த்துருக்குன்னு சொல்லிட்டுருக்காப்புல. இந்த இது வேலை பார்த்து ஒன்றரை இந்த வேலை பார்த்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டுருக்காப்புல. இந்த இதுவும் இப்போ வந்து சீசன் தான். நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். நீங்கள் எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்த காசுக்கு சம்பாதிச்சிடலாம். புல்லு கத்து சுற்றும் இயந்திரம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது, ரீபெயிண்டிங்லாம் கிடையாது, ஒரு டச்சமும் கூட கிடையாது. இந்த டிராக்ட்ரு வெறும் கம்மியான வெறும் ரோலிங் மிஷினும் மட்டும்தான் ஓடின வண்டி. தொழி எதுவுமே ஓடல இந்த வண்டியில். சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு டேங்க் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. கஸ்டமர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சுட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இந்த இதில் எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. எதுவும் உங்களுக்கு தேவை, எதுவும் ஃபால்ட்டுனா உடனே பேமெண்ட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டுருக்காப்புல. கேரண்டி ஒரு வருஷம் இந்த வண்டியிலையும் இந்த கே பேலர்லேயும் கேரண்டி கொடுத்துருக்காப்புல. பாருங்க, வண்டி தரம் வேறு லெவலாக இருக்குது, தரமாக இருக்குது. டயர் கண்டி நீங்கள் வண்டி எடுத்தால் போதும், எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். பாருங்கள், பில்லு சுற்றும் ஒரு கட்டுக்கு ஐம்பது ரூபாங்க. பில்லு சுற்றுற கட்டுக்கு பாருங்கள், கணக்கு போட்டுக்குங்க. இப்போ சீசன் தான், எடுத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். மூன்று லட்ச ரூபா தான் செட்டோட கொடுக்குறாப்புல. இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் தான். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் தான் அந்த வண்டி. பாருங்கள், பவர் ஸ்டேரிங்கோடு வருது. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்கோம். பேலரில் பின்னாடி டயர்லாம் மாற்றிருக்காப்புல, புதுசு தான் போட்டிருக்காப்புல டயரும். இந்த பேலரில் எந்த வேலையுமே கிடையாது. கம்பெனி பேலர் தான். பில்லு சுற்றும் இயந்திரம். பாருங்கள், இதில் ஹாரன் லைட்டு எல்லாமே எரியும் சொல்லிருக்காப்புல. நீங்கள் எந்த வேலையுமே பார்க்க தேவையில்ல, எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். யூடியூப்பில் பார்த்துட்டு போனேன்னு சொன்னீங்கன்னா அதில் ரெண்டாயிரம் ஆயிரரூவா கம்மி பண்ணி தருவாப்புல. டேங்கும் டேங்கும் ஃபுல் பண்ணி தந்துடுவாப்புல. எந்த வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்குது. பெயிண்டிங் கீண்டிங்கும் எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷன்லாம் ஓட்டிக்கலாம். பொங்கல் ஆஃபருங்க. பாருங்கள், கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்கு. நானே ஷாக் ஆகிட்டேன். இதுவும் செட்டாக தரேன்ட்டுருக்காப்புல. மெக்கானிக்கும் கூட்டி போய் இப்போ நேரில் வச்சு செக் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த வண்டியை.
ஏதோ நான் சொல்கிறேங்காண்டிலாம் வாங்க தேவையில்ல. நீங்கள் போய் நேரில் போய் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சு கான்டாக்ட் பண்ணி பேசி வண்டியை செக் பண்ணி வந் வாங்கிக்கோங்க. பாருங்கள், வண்டி கம்மியான வண்டியாக இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டா உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. கரெக்டாக சொல்கிறேன்னா பார்த்துக்குங்க. இது இந்த வண்டியோட ஒரு ஸ்டெப்னி டயரு தாரேன்ருக்காப்புல. அது அரை கண்டிஷனில் இருக்குது. ரீபட்டன் போட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டுருக்காப்புல. அது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, காசெல்லாம் தர தேவையில்ல, ஃப்ரீயாக தரேன்ருக்காப்புல. ஸ்டெப்னி முன்னாடி டயரு பட்டன் இல்லை, நீங்கள் ரீபட்டன் போட்டுக்கிட்டால் ஓட்டிக்கலாம். இல்லைன்னா வேணுன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்ருங்க. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. இந்த வண்டியில் சைடு மேலே ஒன்று வந்துடும். சே இது டாப்பெல்லாம் ஒரிஜினல் டாப் தான் போட்டிருக்காப்புல. சீட்டு கவரும் ஒரிஜினல் டாப்பு தான் போட்டிருக்காப்புல. இந்த வண்டியில் ஆயில் க்ரீஸ் எல்லாமே பக்காவாக அடித்து வச்சுருக்குன்னு சொல்லிட்டுருக்காப்புல. நீங்கள் வண்டியை மட்டும் என்னை எடுத்து சீசனில் ஓட்டலாம். புல்லு கட்டும் சுற்றும் இயந்திரம் பாருங்க, பக்காவாக இருக்குது. கம்மி பட்ஜெட்டில் கிடைக்காது இது மாதிரி வண்டியெல்லாம். ஓல்டு மாடல் ப டிராக்டர்னாவே பக்காவாக எந்த வேலையுமே இல்லை, எடுத்துகிட்டு போய் ஃப ஓடும். இப்போ வர புது வண்டியெல்லாம் சென்சாரு மூணு சென்சார் ரெண்டு சென்சார்னு வரும். ஒரு சென்சார் அடியானாலும் எடுக்காது, ஸ்டார்ட் ஆகாது. பார்த்துக்குங்க, இது சென்சார் கிடையாது இந்த வண்டி. பாருங்கள், நார்மல் தான். பாருங்கள், பவர் ஸ்டேரிங்கோடு வரும். இந்த வண்டி தெளிவாக இருக்குது. தேவைப்பட்ட நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் வந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குன்னு சொல்லிருக்காப்புல. என் சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டன் மட்டும் மறக்காமல் தட்டி விட்ருங்க. உங்கள்கிட்ட tractor, trailer, tipper, two wheeler எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி தருவோம். எந்த எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி தரோம். கம்மி பண் கம்மி பட்ஜெட்டில் எம்மட்ட டூ வீலர், டிராக்ட்ரு எல்லாமே இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் ஒரு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு சேனலை ஃபாலோ.